இது நெல்லிக்காய் வத்தல். இது ஒரு சர்வரோக நிவாரணி. இது
நெல்லியில வத்தலா போட்டுங்களா?
வத்தலா போட்டிருக்கோம்.
இதுல என்ன அப்படியே எடுத்து ஆ ஆ
இது வந்து என்ன தலைவலியா இருந்தாலும் கேட்கும். ஒரு பக்க தலைவலிக்கு, அதே மாதிரி பெண்கள் மாசமா இருக்காங்க, வாமிட்டிங், சும்மா அப்படியே வாயில சப்பி சாப்பிட்றதா,
இல்லை வத்தல்னா இப்போ சாதாரணமாக இந்த கத்தரி வேணும் இல்லை சார், நானே கேட்குறேன், வத்தல்னா ஆயிலில் பொரிச்சு எடுக்கணுமா?
அதெல்லாம் வேணாம்.
ஆ கையில் அள்ளி எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
சும்மா அப்படியே வாயில சப்பி சாப்பிட்றதா, அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். ஒரு நாளைக்கு பத்து கிராம் சாப்பிடணும்.
ஆ
அதை அஞ்சு வேளையா ரெண்டு ரெண்டு கிராமா பிரிச்சு அஞ்சு வேளையா சாப்பிடலாம்.
சரி, அப்படி சாப்பிட்டா என்ன நடக்கும்?
தலைவலி போகும், ஒரு பக்க தலைவலி போகும்.
ஆ ஆ
சளி பிடிச்சா மூக்குல தண்ணியா ஊத்துறது போகும். மூக்கடைப்பு, வாய்ப்புண், வாய் துர்நாற்றம், தொண்டை கரகரப்பு, நெஞ்சு கரிக்கிறது, செரிமானத்துக்கு, சுகர் பேஷண்ட்டுக்கு, பெண்களுக்கு வந்து மாதவிடாய்க்கு, மாசமா இருக்காங்க வாமிட் இருந்தா, வெள்ளைப்படுதல் அதிகமா இருந்தா, கார் டிரைவ் பண்றோம், லாங்கா போறோம், தூக்கம் வர மாதிரி இருக்குன்னா தூக்கத்தை போக்கும்.
ஆ ம்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்றாங்களே, இப்போ எல்லாமே ஐடி ஃபீல்டில் நிறைய ஒர்க் பண்றாங்க இல்லையா, அவங்க கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் நிறையா வரும், அதுக்கு ரொம்ப நல்லது. எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க அது. தலை உச்சியிலேருந்து பாதம் அடி வரைக்கும் என்ன பிரச்சனை இருந்தாலும் சால்வ் பண்ணும்.
ரெகுலராக எடுத்துக்கலாம்.
ரெகுலரா எடுக்கலாம், ஒரு நாளைக்கு பத்து கிராம்.